வணக்கம், Tamil யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு ரிசர்வ் வங்கி 1000 ரூபா நோட்டு அறிவித்திருக்கு. அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய ரிசர்வ் வங்கி புதுடெல்லியில் 1000 ரூபா நோட்டு அச்சடிக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. விரைவில் புழக்கத்துக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 500 மற்றும் 1000 ரூபாய் செல்லாது என்ற நிலையில் தமிழகத்தில் பெரிய கலவரமே நடந்து வந்தது. அந்த பண பிரச்சனை இன்னும் தீரவில்லை. மார்ச் மாதம் முடியும் வரை தமிழகத்தில் பண தட்டுப்பாடு பிரச்சனைகள் இருக்கும் என்று இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இப்பொழுது 500 மற்றும் 2000 ரூபாய் வெளிவந்த நிலையில் இன்னும் 1000 ரூபாய் நோட்டு வெளியிடப்படவில்லை. 1000 ரூபாய் நோட்டு புதிய வடிவத்தில் தோற்றம் அளிக்கிறது. ஆனால் ஜனவரி மாதம் வெளியிடப் போவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்த நிலையில் தமிழகத்தில் பல பிரச்சனைகள் காரணமாக 1000 ரூபாய் நோட்டுகளை வெளியிடவில்லை. ஆனால் நோட்டு வெளியாகும் தேதியும் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. Narendra modi உத்தரப்பிரதேசம் தேர்தல் பிரச்சாரத்தில் பிஸியாக இருப்பதால் அதுக்கு அப்புறம்தான் 1000 ரூபாய் நோட்டை அறிவிப்பாராம். அரசியல்வாதிகள், பெரிய கோடீஸ்வரர்கள், தொழிலதிபர்கள் இவர்களுக்காக தான் 500, 2000, இப்போ 1000 ரூபாய் நோட்டுகளை புதிதாக அச்சடிக்கப்படுகிறது. இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறைக்கு டேக்ஸ் கட்டாததால் பெரிய நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்று முன்னதாகவே பிரதமர் மோடி அறிவித்தார். இந்த நிலையில் இதற்கு மேலும் ஏழைகளை ஏமாற்ற முடியாது என்றும் மோடிஜி சொன்ன வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம். இதனால் மக்கள் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், விரைவில் 2000 ரூபாய் நோட்டை வங்கியில் கொடுத்துவிட்டு புதிய 1000 ரூபாய் நோட்டை பேங்கில் வாங்கிக்கலாம் என்று அறிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் புழக்கத்தில் இருந்த 1000 மற்றும் 500 ரூபாய் தடை செய்யப்பட்ட நிலையில் வங்கிகள், ரிசர்வ் வங்கிகள் அலுவலகங்கள் திரும்ப பெறப்பட்டு ரிசர்வ் வங்கிகள் கருவூலகத்தில் சேர்க்கப்பட்டனர். 2000 மற்றும் 500 ரூபாய் புதிய நோட்டுகளை புழக்கத்தில் விட்டு ஓரளவு சில்லறை தட்டுப்பாட்டையும் மத்திய அரசு சீர் செய்தது. தற்பொழுது புதிய 1000 ரூபாய் நோட்டுகளை மீண்டும் புழக்கத்தில் விட மத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் முடிவு செய்துள்ளன. முழுவீச்சில் புதிய நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் இந்த நோட்டுகள் புழக்கத்திற்கு வரும் எனவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்திருக்கின்றன. தற்பொழுது புழக்கத்தில் உள்ள 500 மற்றும் 2000 ரூபாய் நோட்டுகள் மாதிரி 1000 ரூபாய் நோட்டுகளும் இருக்கும் என கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் 100 மற்றும் 50 ரூபாய் நோட்டுகளும் விரைவில் அச்சடிக்கப்பட்டு வெளியிடப்படும் என தகவல் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ பார்த்தது உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.